வீரமங்கை ஜான்சி ராணியை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம தென்னாட்டு ஜான்சி ராணியை பத்தி தெரியுமா? எல்லாருக்கும் வணக்கம். நான் லக்ஷிதா. வீரமங்கை ஜான்சி ராணியை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம தென்னாட்டு ஜான்சி ராணியை பத்தி தெரியுமா? அவங்க வேற யாரும் இல்ல, இந்த கதையின் கதாநாயகி Anjalai Ammal தான். 1890ஆம் ஆண்டுல கடலூர்ல பிறந்தாங்க. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட அந்த காலத்திலேயே அவங்க 5ஆம் வகுப்பு வரை படித்து பாரதியாருடன் நட்பு பாராட்டி அவருடைய கவிதையை பற்றி இணையாக பேசினாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட தியாகியும் தான். ஒத்துழையாமை இயக்கம், நீல் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு சத்தியாகிரக போராட்டம், தனிநபர் சத்தியாகிரக போராட்டம், இப்படி எல்லா போராட்டத்திலையும் ஆண்களுக்கு இணையாக கலந்து கொண்டு சிறைக்கும் போய் வந்த துணிச்சலான நாயகி இவங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம தேச தந்தை காந்தியடிகள் இவங்களுக்கு தென்னாட்டு ஜான்சி ராணின்னு பட்டம் கொடுத்தாங்க. 3 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தாங்க. இவங்க அகில இந்திய மகளிர் காங்கிரஸ்லயும் தலைமை அமைச்சராக இருந்தாங்க. இந்த தென்னாட்டு ஜான்சி ராணியை சிறப்பிடும் வகையில நம்ம தமிழக அரசும் 2023ஆம் ஆண்டுல சிலை திறந்தது. இப்போ இவங்க கதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.